Hello friends, welcome to Velrajan Crime Diaries. ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் யூஎஸ்ல இருக்க கொலராடோ அப்படிங்கிற ஸ்டேட்ல டென்வருங்கிற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல எலிசா அண்ட் லீலன்கிற ஒரு தம்பதிகள் இருந்துட்டு வராங்க. இந்த தம்பதிகளுக்கு கேடன் அப்படிங்கிற ஒரு பையன் இருக்கான். ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி இந்த கேடன் அப்படிங்கிற பையனுக்கு ஆறு வயசாகுது. அவனோட பர்த்டேவை அவங்க அப்பா அம்மா பயங்கரமாக செலிப்ரேட் பண்றாங்க. அப்படி இந்த பையனோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணும்போது இந்த அம்மா எலிசா தன்னோட பையனுக்கு ஒரு போயம் எழுதுறாங்க. அந்த கவிதையில என்ன சொல்றாங்கன்னா, இந்த உலகத்திலே எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்டா நான் ஃபீல் பண்றது ஒன்னதான். கடவுள் எனக்கு மிக ஒரு அற்புதமான ஒரு பரிசை கொடுத்துருக்காரு. அம்மாவும் அப்பாவும் உன்னை நாங்கள் எவ்வளவு நேசிக்கிறோம் அப்படிங்கிறத வார்த்தையால் விவரிக்க முடியாது. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் எங்களுக்கு எல்லாமே நீ தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப உருக்கமாக ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. இந்த பர்த்டே முடிஞ்சு கரெக்டாக ஒரு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி இந்த தம்பதிகளுக்கு சொந்தமாக ஒரு பப்ளிக் ஸ்டோரேஜ் ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியால போலீஸ் மோப்ப நாயை வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது அந்த ஸ்டோரேஜுக்குள்ள போலீஸ் கண்டுபிடிச்ச விஷயம், ஓ my God, ஒட்டுமொத்த அமெரிக்காவையே பயங்கரமான அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. அப்படி போலீஸ் இந்த பப்ளிக் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியில் என்ன கண்டுபிடிச்சாங்க, இந்த தம்பதிகளோட வீட்டில் என்ன மாதிரிலாம் அசம்பாவிதம் நடந்துச்சு அப்படிங்கிற நம்ம கற்பனையில கூட நினைச்சு பார்க்க முடியாத, இப்படியெல்லாம் கூட உலகத்தில் மனிதர்கள் இருக்காங்களான்னு நம்மளை எல்லாத்தையும் ரொம்பவே ஆச்சரியப்படுத்துற யூஎஸ்ல இருக்க கொலராடோ ஸ்டேட்ல நடந்த ஒரு வித்தியாசமான ஹார்ட் பிரேக்கிங் ட்ரூ கிரைம் கேஸை பத்தி இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். எலிசா அண்ட் லீலாண்ட் அப்படிங்கிற இந்த காதலர்கள் பல வருடமா காதலிச்சுட்டு வர்றாங்க. அப்படி அவங்க காதலிச்சுட்டு இருக்கும் போதே திருமணத்துக்கு முன்னாடியே எலிசா கர்ப்பமாயிராங்க. அப்படி கர்ப்பமானப்பதான் பிறந்த இந்த குழந்தை கேடன் அப்படிங்கிற இந்த பையன். இந்த பையனை அவங்க ஒரு லிவிங் டுகெதர் வாழ்க்கையிலே வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜ்ல ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் இந்த தம்பதிகள் திருமணம் பண்ணிக்கிறாங்க. அப்படி திருமணம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இவங்களுக்கு இன்னொரு பெண் குழந்தை பிறக்குது. மொத்தத்துல இந்த தம்பதிகள் ரெண்டு குழந்தையோட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கும்போது இந்த கணவர் லீலாண்ட் அப்படிங்கிறவரோட கேரக்டர்ல நிறைய சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்குது. தன்னோட குழந்தைகளை மட்டுமல்ல தன்னோட மனைவியையும் பயங்கரமா கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறாரு. வேலைக்கு எதுவுமே போகாம இருபத்தி நாலு மணி நேரம் வீட்டில் இருக்கிறதுனால இந்த குடும்பத்தோட ஒட்டுமொத்த பொறுப்பையும் இந்த மனைவி எலிசா கையில எடுத்துக்கிறாங்க. காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு வேலைக்கு போனாங்கன்னா சாயங்காலம் வீட்டுக்கு வர்றதுக்கு எட்டு மணி ஆகும். இந்த லீலாண்ட் அப்படிங்கிற நபர் தான் தன்னோட ரெண்டு குழந்தைகளையும் வீட்டில் வச்சு பார்த்துட்டு இருக்காரு. தன்னோட கணவரும் சரியில்லை, போதை மருந்துக்கு அடிமையானவர். தன்னை மட்டும் இல்லாம தன்னோட குழந்தையும் கொடுமைப்படுத்துறாரு. இந்த குடும்பத்துக்காக தான் ஒருத்தர் மட்டும்தான் உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த எலிசா எப்பவுமே ஒரு மன அழுத்தத்தோடயே இருக்காங்க. ஈவன் தான் கூட வேலை பார்க்குற நிறைய பேர்கிட்ட என்ன மாதிரி ஷேர் பண்ணிக்கிறாங்கன்னா, எனக்கு வீட்டுக்கு போகவே பிடிக்கல, ஆஃபீஸில் இருக்கிற நேரம் தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு, வீட்டுக்கு போனாலே என்னோட கணவரோட தொல்லை தாங்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இப்படி இந்த தம்பதிகளோட வாழ்க்கை பல விதமான குழப்பமான சூழ்நிலை போயிட்டு இருக்கும்போது இவங்க ஒரு வீட்டில் வாடகைக்கு தங்கியிருக்காங்க. பட் அந்த வீட்டோட வாடகையை பல நாள் இவங்க கொடுக்க முடியாதனால அந்த லேண்ட்லார்டு என்ன பண்றாரு, இந்த வீட்டை விட்டு நீங்க கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க எல்லாத்தையுமே வீட்டை விட்டு காலி பண்ணிடுறாரு. இவங்க எங்க போறதுன்னு தெரியாம வாடகை குறைவா இருக்கிற ஒரு ஹோட்டல்ல போய் குடும்பத்தோட தங்கியிருக்காங்க. அப்போ என்ன ஆகுது, இது வரைக்கும் இவங்களோட கேடன் அப்படிங்கிற பையன் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கான். பிளஸ் இப்போ அவனை ஸ்கூலுக்கு போயிட்டு அனுப்புற வைக்கிறது கூட இவங்க கிட்ட காசு இல்லைங்கிறதுனால எலிசா என்ன பண்றாங்க, சரி ஓகே கேடன் இனிமேல் நீ ஸ்கூலுக்குலாம் போக வேண்டாம், எங்களோட இந்த ஹோட்டல் ரூம்லேயே தங்கிரு, உனக்கு நான் ஹோம் ஸ்கூலிங் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி இந்த கேடனை ஸ்கூல்ல இருந்து நிப்பாட்டிட்டு வீட்டில் வச்சே ஹோம் ஸ்கூலிங் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இந்த தம்பதிகளோட வாழ்க்கை ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்கும்போது எலிசாவோட வாழ்க்கை இன்னுமே பயங்கர பிஸியாயிருது. காலைல ஆறு மணிக்கு வேலைக்கு போறாங்க, நைட்டு எட்டு ஒன்பது மணிக்கு வர்றாங்க. அப்போ இந்த ரெண்டு குழந்தைகளையும் அவங்க கணவர் தான் பார்த்துக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. எலிசா தான் கூட வேலை பார்க்குறவங்ககிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓகே நான் முழு நேரமும் ஆஃபீஸில் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது, என்னோட கணவர் ஏற்கனவே பொறுப்பு இல்லாதவர், குழந்தைகளை என்ன மாதிரி லட்சணத்தில் பார்த்துக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி பல டைம் தன்னோட கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க. இப்படியே இவங்க வாழ்க்கை போயிட்டு இருக்க இந்த நேரத்தில் டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் எலிசா ஒரு ஹோட்டலில் தங்கி இருக்கும்போது அங்கிருந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஃபோன் பண்றாங்க. இந்த மாதிரி என்னோட கணவர் என்னை அடிச்சு துன்புறுத்துறாரு, எனக்கு உதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கால் பண்ணும்போது போலீஸ் இவங்க தங்கி இருக்க அந்த ஹோட்டல் ரூமுக்கு வர்றாங்க. யாருமா ஃபோன் பண்ணது, நீ தான் பண்ணையான்னு எலிசாட்ட விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ எலிசா சொல்றாங்க, என்னோட கணவர் என்னோட ரெண்டு குழந்தைகளோட இன்னொரு ஹோட்டலில் தங்கியிருக்காரு, நாங்கள் எல்லாருமே ஒன்றா தான் தங்கியிருந்தோம். பட் என்னோட கணவர் என்னை கடுமையான கொடுமைப்படுத்தினதுக்கப்புறம் எங்களுக்குள்ள ஒரு பயங்கரமான சண்டை வந்தது. அப்போ நான் ஒரு நாள் வழக்கம் போல் ஆஃபீஸுக்கு போனதுக்கப்புறம் என்னோட கணவர் என்னோட ரெண்டு குழந்தைகளையும் கூட்டிட்டு இன்னொரு ஹோட்டல் ரூமுக்கு போயிட்டாருங்கிற மாதிரி சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எலிசாவை சமாதானப்படுத்திட்டு நாங்கள் உங்கள் ரூமை செக் பண்ணுறோன்ட்டு எலிசாவோட ரூம் ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கும்போது எங்கே பார்த்தாலும் போதை மருந்து இருக்கிறத பார்த்து போலீஸ் பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. ஓகே உங்க கணவர் உங்களை கொடுமைப்படுத்துறாரு அப்படின்னு உங்களுக்கு உதவி செய்யறக்காண்டி தான் நாங்க வந்தோம். பட் அதே டயத்தில் நீங்க வீட்டுக்குள்ளே வச்சு போதை மருந்து கன்சியூம் பண்றதுனால உங்க மேலேயும் நாங்க வழக்கு பதிவு பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுதுன்னு இந்த எலிசா மேல போதை மருந்து சாப்பிட்ற பழக்கத்துக்காக அவங்க மேல ஒரு வழக்கு பதிவு செய்யறாங்க. சரி ஓகே உங்க கணவர் உங்களை கொடுமைப்படுத்தினார்ல, இப்போ அவர் எங்க இருக்காரு அப்படின்னு கேட்கும்போது இன்னொரு ஹோட்டல் ரூமை சொல்றாங்க. அங்க மேபி என்னோட ரெண்டு குழந்தைகளை வச்சுட்டு அவர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ போலீஸ் அந்த கணவர் கிட்ட போய் செக் பண்ண பாக்குறாங்க. அவர் ரூமை செக் பண்ணி பார்க்கும்போது அங்கேயும் எங்க பார்த்தாலும் போதை மருந்தா தான் இருக்கு. அப்போ இவரு கூட ரெண்டு குழந்தைகள் இருக்கிறதுக்கு பதிலா இந்த தம்பதிகளுக்கு ரெண்டாவதா பிறந்த ஒரே ஒரு பெண் குழந்தை மட்டும்தான் இருக்கு. அவங்களோட ஏழு வயசு பையன் கேடன் அப்படிங்கிற பையன் அவங்க அப்பா கூடயும் இல்ல, இதே டயத்துல அவங்க அம்மா கூடயும் இல்ல. இப்போ போலீஸ் இதை லீலான் கிட்ட கேட்கறாங்க, உங்களோட இன்னொரு பையன் ஏழு வயசு பையன் கேடன் எங்க அப்படின்னு கேட்கும்போது இவன் ஏற்கனவே போதை மருந்துல இருக்கிறதுனால தன்னோட பையன் எங்க இருக்கான் அப்படிங்கிறது கூட இவனால பதில் சொல்ல முடியல.
இப்போ போலீஸ் இந்த லீலாண்டுக்கு நெருக்கமான சில பேர்கிட்ட விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த லீலாண்டோட பையன் கேடன் இறந்து போயிட்டான். அந்த பையனோட மரணத்துல இவன் கொஞ்சம் அஃபெக்ட் ஆயிருந்தான். பட் இப்போ கம்ப்ளீட்டா ரெக்கவர் ஆயிட்டான். உண்மையிலேயே அவங்க பையனுக்கு என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. பட் அடிக்கடி இந்த லீலாண்ட் என்ன சொல்லுவான்னா, இவங்களுக்கு சொந்தமாக ஒரு ஸ்டோரேஜ் யூனிட் இருக்கு. அந்த ஸ்டோரேஜ் யூனிட்ல எனக்கு அளவுக்கு அதிகமான மெமரிஸ், நிறைய எமோஷன்ஸ் குமிஞ்சு கிடக்கு அப்படிங்கிற மாதிரி எங்கிட்ட அடிக்கடி சொல்லுவான். தவிர உண்மையிலேயே அவங்க பையனுக்கு என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. அந்த ஸ்டோரேஜ் யூனிட்ல எதுக்காக இவ்வளவு எமோஷன்ஸ் இருக்குன்னு அவன் சொன்னாங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல விட்டு போலீஸுக்கு இப்போ ஸ்ட்ரைக் ஆகுது. சரி ஓகே, இப்போ இந்த பையன் மிஸ் ஆயிட்டான். அதே டயத்தில் அந்த பையன் எங்க இருக்கான்னு அவங்க அப்பாவுக்கும் சொல்ல தெரியல. அந்த ஸ்டோரேஜ் யூனிட்ல ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு எல்லாரும் சொல்றதுனால இவங்களுக்கு சொந்தமான அந்த ஸ்டோரேஜ் யூனிட்டை சர்ச் பண்றதுக்காக கோர்ட்ல வாரண்ட் வாங்கிட்டு போலீஸ் அந்த ஸ்டோரேஜ் யூனிட் ஃபுல்லா சர்ச் பண்றாங்க. இப்போ போலீஸ் இவங்களுக்கு சொந்தமான அந்த ஸ்டோரேஜ் யூனிட்டை ஃபுல்லா செக் பண்ணி பார்க்கறாங்க. உள்ள கதவை திறந்துட்டு போனவன ஒரு பயங்கரமான துர்நாற்றம் ஏற்படுது. ஏதோ ஒரு குப்பை கிடங்குள்ள வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. எங்க பார்த்தாலும் கிழிஞ்ச துணிகளா இருக்கு. அதுவும் இவங்களோட ஏழு வயசு பையன் கேடனோட ட்ரெஸ்ஸஸ் கிழிஞ்ச நிலையில அங்கங்க செதறி கிடக்கிறத பாக்குறாங்க. ஒரு மிகப்பெரிய வாட்டர் பாட்டிலை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ரீசெண்டாக எங்கேயோ யூஸ் பண்ண கான்கிரீட் மிக்ஸோட பேக்கை பார்க்குறாங்க. That means ஒரு மிகப்பெரிய பேக்கில் கான்கிரீட் மிக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை எங்கேயோ யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த எம்டி பேக்கை மட்டும் பார்க்குறாங்க. இப்போ போலீஸை ரொம்ப கவனமாக அந்த ஸ்டோரேஜ் யூனிட்டை செக் பண்ணி பார்க்கும்போது அந்த ஸ்டோரேஜ் யூனிட்டோட கார்னரில் ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் ரீசெண்டாக ஒரு இடத்துல கான்கிரீட் போட்ட மாதிரி தெரியுது. இப்போ போலீஸ் மெதுவாக அந்த ஏரியாவை செக் பண்ணி பார்க்கும்போது, மெதுவாக தோண்டி பார்க்கும்போது உள்ள இருந்து ஒரு பயங்கரமான துர்நாற்றம் ஏற்படுது. உண்மையிலேயே அந்த துர்நாற்றம் எங்கிருந்து வருதுங்கிறத போலீஸால இனிஷியலாக கண்டுபிடிக்க முடியல. பட் அந்த ரெக்டாங்குலர் கான்கிரீட் பிளாக் என்ன அப்படிங்கிறத போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. நாய்கள் வைக்கிறதுக்காக பயன்படுத்துகிற கூண்டு இருக்குல்ல, நாய்கள் கூண்டு, அந்த கூண்டுக்குள்ள யாரோ கான்கிரீட்டை போட்டு இந்த ஸ்டோரேஜ் யூனிட்டுக்குள்ள புதைச்சி வச்சிருக்காங்க. உண்மையிலேயே அதுக்குள்ளேருந்து இவ்வளோ பெரிய துர்நாற்றம் வருது. அது அந்த கான்கிரீட் கூண்டுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறது போலீஸுக்கு தெரியல. போலீஸ் எக்ஸ்ரே அப்படிங்கிற மாதிரி நிறைய டெக்னாலஜியை யூஸ் பண்ணி பார்க்குறாங்க. உண்மையிலேயே அந்த கூண்டுக்குள்ள என்னத்தை வச்சு புதைச்சாங்க அப்படிங்கிறது போலீஸுக்கு தெரியாதனால சரி வழியில ஒட்டச்சு பாத்திர வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு மெது மெதுவா மெது மெதுவா அந்த நாய் கூண்டுல இருக்க கான்கிரீட்டை ஒட்டச்சு ஒட்டச்சு பார்க்கும்போது உள்ள இருந்து பயங்கரமான துர்நாற்றம் வருது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் அந்த கான்கிரீட் போடப்பட்ட நாய் கூண்டை வெளியில எடுத்து பார்க்கும்போது அந்த கூண்டுக்குள்ள அழுகிய நிலையில இந்த ஏழு வயசு பையன் கேடனோட சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இறந்து போன இந்த கேடனோட உடலை ஆல்மோஸ்ட் டீகம்போஸ் ஆகிருக்கிற அந்த உடலை வெளியில எடுத்து டாக்டர் செக் பண்ணி பார்க்கும்போது பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. இந்த பையனுக்கு ஒரு ஏழுல இருந்து எட்டு வயசு இருக்கலாம். பட் அவனோட வெயிட் எவ்வளவு இருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் ஒரு பன்னெண்டு கிலோ தான் இருந்தது. அந்த அளவுக்கு மால் நியூட்ரிஷன் ஆயிருக்கான். பல நாட்கள் சரியான சாப்பாடு தண்ணி இல்லாம இருந்ததுக்குரிய எல்லா தடயங்களும் தெரியுது.
அது மட்டும் இல்லாம இறந்து போன இந்த பையனோட உடம்புல தலையிலேருந்து கால் வரைக்கும் பல இடங்கள்ல காயங்கள் இருக்கு. சில காயங்கள் கொஞ்சம் ஹீல் ஆயிருக்கு, சில காயங்கள் அவன் இறந்து போற வரைக்கும் ஹீல் ஆகாம ரொம்பவே இன்ஃபெக்ட் ஆகி நிறைய இன்செக்ட் கூட வந்ததுக்குரிய தடயங்களை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த காயங்கள் மட்டுமா, அந்த பையனோட உடம்புல பல இடங்கள்ல ஃப்ராக்சர் இருக்கு. இந்த கையில, அதுக்கப்புறம் காலில், இடுப்பு எலும்புல, இந்த நோஸ், இந்த மூக்கு எலும்புல, அது பக்கம் கண்ணுக்கு கீழே இருக்கிற இந்த எலும்புகள்ல பல இடங்கள்ல வார்த்தையில விவரிக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு ஃப்ராக்சர்ஸ் இருக்கிறத டாக்டர்ஸ் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ஃப்ராக்சர்ஸை வச்சு டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சின்ன பையனுக்கு இவ்வளவு ஃப்ராக்சர்ஸ் வந்துச்சுன்னா உண்மையிலேயே அவன் எவ்வளவு வலி அவனுக்கு இருந்திருக்கும் அப்படிங்கிறத எங்களால வார்த்தையில கூட விவரிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த பையனோட உடம்புல என்னதான் பல இடத்துல பல காயங்கள் இருந்தா கூட அவனோட மரணம் எப்படி நிகழ்ந்திருக்கு அப்படின்னா பிளன்ட் ஃபோர்ஸ் ட்ராமா. அவனோட தலையில யாரோ ஒருத்தவங்க ஒரு கடினமான பொருளையோ இல்ல இந்த பையனோட தலைப்பகுதியை ஒரு செவத்துல வச்சோ மோதும் போது ஒரு பயங்கரமான ஒரு காயம் நிகழ்ந்திருக்கு தலைக்குள்ள. அதனாலதான் இந்த மரணம் நிகழ்ந்திருக்கு. பட் நிறைய ஃபேக்டர்ஸுக்கும் அதுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கு. மால் நியூட்ரிஷன், சரியா சாப்பிடல, அவன் உடம்புல அந்த பல ஃப்ராக்சர்ஸ், பல பெயின், பல இன்ஃபெக்ஷன் அப்படின்னு பல காரணங்கள்னால தான் இந்த பையனோட மரணம் நிகழ்ந்திருக்குங்கிற மாதிரி டாக்டர் சொல்றாங்க. சரி, இந்த பையன் எப்போ இறந்து போயிருக்கலாம், எப்போ அவனை கொலை பண்ணி இங்க புதைச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, மே மாசம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம், அதாவது இந்த பையனோட உடலை கண்டுபிடிக்கிறதுக்கு அஞ்சாறு மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த பையனை கொலை பண்ணியிருக்காங்க. பட் டிசம்பர் மாசம் இருபத்தி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் தான் இந்த பையனோட உடலை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதே மே மாசம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் தான் இந்த பையனோட அம்மா எலிசா அவனை ஸ்கூல்ல இருந்து ஸ்டாப் பண்ணி ஹோம் ஸ்கூலிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ எப்போ ஹோம் ஸ்கூலிங் ஸ்டார்ட் பண்ணாங்களோ அப்பவே இந்த பையன் கொலை செய்யப்பட்டிருக்கான். இப்போ போலீஸ் அவங்களோட விசாரணையை ஃபர்ஸ்ட் இந்த பையனோட அம்மா எலிசாங்கிற பெண்மணி கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. உங்க பையனோட மரணத்தை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கும்போது அடுத்த வார்த்தையிலேயே எலிசா கன்ஃபெஷன் பண்ணிக்கிறாங்க. என்னோட பையனை என்னோட கணவர் லீலாண்ட் தான் கொலை பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி, எனக்கு அதை பத்தி நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னோட கணவர் சரியான வேலை வெட்டி இல்லாம ஊதாரித்தனமா இருக்கிறதுனால ஒட்டுமொத்த குடும்பத்தையும் காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை எனக்கு இருக்கு. அதனால நான் காலையில ஆறரை மணிக்கு வீட்டில் விட்டு கிளம்பி போறேன்னா நைட்டு எட்டு ஒன்பது மணிக்கு தான் வருவேன். என்னோட ரெண்டு குழந்தைகளையும் என்னோட கணவர் தான் பார்த்துட்டு இருந்தாரு. அதுவும் என்னோட மூத்த பையன் கேடனா என்னோட கணவர் சரியாவே பார்த்துக்கிறது இல்லை, சரியா சாப்பாடு கொடுக்கறது இல்லை, சரியா தண்ணி கொடுக்கறது இல்லை. இதை எல்லாத்தையும் தாண்டி பயங்கரமா அடிச்சு கொடுமைப்படுத்திருக்காரு. எதுக்கு எடுத்தாலும் அடிக்க வேண்டியது, கை கால்கள் உடையிற மாதிரி அடிக்க வேண்டியது, பல நாள் சாப்பாடு கொடுக்காம அவனை கொடுமைப்படுத்த வேண்டியது. பல நாட்கள் எங்க வீட்டுல ஒரு நாய்கள் அடைபடுறதுக்காக ஒரு கூண்டு வச்சிருக்கோம், அந்த கூண்டுக்குள்ள வச்சுதான் என்னோட பையன் கேடனை என்னோட கணவர் பல நாள் கொடுமைப்படுத்திட்டு இருந்தாரு. சரி, ஓகே, உங்க பையனோட மரணம் எப்ப நிகழ்ந்தது, எப்படி நிகழ்ந்தது, உங்க பையன் இறந்து போகும்போது நீங்க கூட இருந்தீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு எலிசா என்ன தெரியுமா பதில் சொன்னாங்க? எஸ், என் பையன் இறந்து போறப்ப நான் பக்கத்துல தான் இருந்தேங்கிறாங்க. அன்னைக்கு என்ன நடந்துருச்சுன்னா, வழக்கம் போல இந்த லீலாண்டு இந்த கேடனை அடிச்சு கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறாரு. என்ன காரணம் இதெல்லாம் தேவையில்லை. அந்த பையன் ஏற்கனவே சரியா சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம மால் நியூட்ரிஷன் ஆகி ஏழு வயசு பையன் ஜஸ்ட் பன்னெண்டு கிலோ தான் இருக்கான். இவன் இறந்து போறதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி இந்த அப்பா லீலாண்ட் அவனை கடுமையா தாக்கி பாத்ரூமுக்கு உள்ள கூட்டிட்டு போறாரு. இன்னைக்கு இவனா நானானு பாத்துறேன்னு சொல்லிட்டு பாத்ரூமுக்குள்ள உள்ள கூட்டு போகும்போது அவங்க அம்மா எலிசா வெளியில தான் இருந்திருக்காங்க. தன்னோட பையன் உள்ள கத்தி கதற சத்தம் கேக்குது. அதாவது செவத்துல நம்ம தலையை வச்சு மோதும் போது ஒரு சத்தம் வரும் தெரியும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி சத்தம் அடிக்கடி பாத்ரூம்ல இருந்து வந்துட்டு இருக்கு. அப்போ இந்த பையன் கேடன் கத்தி கதறி அழுது உதவி கேட்கிறான். அந்த பையனோட சொந்த அம்மா வெளியில பேசாம உட்காந்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் அந்த பாத்ரூமுக்குள்ள இருந்ததுக்கு அப்புறம் வெளியில உங்க அப்பா லீலாண்டு மட்டும் தான் வர்றாரு. அந்த அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, சி நம்மளுக்கு இருக்கிற பண பிரச்சனைக்கு ரெண்டு குழந்தைகளை வச்செல்லாம் சமாளிக்க முடியாது, நம்மளுக்கு ஒரு குழந்தை போதும், இந்த பெண் குழந்தை போதும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இந்த எலிசாக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ள பாத்ரூம்ல ஆல்மோஸ்ட் ஒரு நைன்டி பர்சன்டேஜ் அந்த பையன் இறந்து போயிட்டான். உடம்புல கொஞ்சம் மட்டும் உயிர் இருக்கு. அப்படிப்பட்ட அந்த பையனை பாத்ரூம்ல இருந்து வெளியில எடுத்துட்டு வந்து நாய்கள் அடைக்கிறதுக்காக பயன்படுத்தப்படுற கூண்டுல போட்டு அடைச்சி அதை சுத்தி ஒரு ஸ்ட்ராங்கான கம்பளி போர்வையை ஃபுல்லா ஏர் ஃப்ளோட்டிங்கே இல்லாத மாதிரி எங்க அப் இந்த அப்பா போர்த்தி வச்சிடறான். அப்போ உள்ள இருந்து அந்த பையன் ஆல்மோஸ்ட் உடம்புல எனர்ஜியே இல்லை, கொஞ்சம் அவனால முடிஞ்ச அளவுக்கு சத்தத்தை வரவழைச்சி எனக்கு ரொம்ப சஃபகேட் ஆகுது, வேர்க்குது, மூச்சு விட முடியல, எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க, இந்த போர்வையை கொஞ்சம் எடுங்கன்ட்டு அவ்வளவு தூரம் கெஞ்சி கேட்கிறான், கதறி கேட்கிறான், அழுது கேட்கிறான். அந்த பையனோட அம்மாவும் சரி அந்த பையனோட அப்பாவும் சரி எந்த ஆக்ஷனும் எடுக்கல. சரி ஓகே, அவங்க அப்பா ஒரு போதை மருந்துக்கு அடிமையானவன், இந்த குழந்தையை எப்படி கொடுமைப்படுத்துறானா, அவங்க அம்மா எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. தன்னோட கணவரை ஒரு டைம் கூட தடுக்கல. தன் கண்ணு முன்னாடி தான் பையன் இறந்துட்டு இருக்கான் அப்படிங்கிறத தெரிஞ்சு கூட அவங்க அம்மா எந்த ஆக்ஷனும் எடுக்கல. அப்படியே அந்த நாய் கூண்டுக்குள்ள அந்த பையனை விட்டுட்டு படுக்க போயிடுறாங்க. காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது இந்த கேடன் பரிதாபமா அந்த நாய் கூண்டுக்குள்ள இறந்து கிடக்கான். ஸோ ஃபர்ஸ்ட் இவங்க என்ன பண்றாங்க, ஒரு மலைப்பகுதிக்கு எடுத்துட்டு போய் இவனை தூக்கி போட்டுடலாமான்னு பார்க்கும்போது இன்கேஸ் நாளைக்கு அவனோட உடல் கிடைச்சிச்சுன்னா பெரிய பிரச்சனையாகும், அதனால வெளியில தெரியாத மாதிரி நம்ம தோண்டி புதைச்சிடலாம். இப்போ நம்ம இருக்கிறது ஹோட்டல்ல தங்கியிருக்கோம், இப்போ இங்கே ஒன்றும் பண்ண முடியாது, அதனால நம்மளுக்கு சொந்தமான ஒரு ஸ்டோரேஜ் யூனிட் இருக்கு, அதுக்குள்ள யாரும் வரப்போறதில்ல. அங்க குழியை தோண்டி இந்த நாய் கூண்டுக்குள்ள வச்சு புதைச்சிட்டு கான்கிரீட் போட்டு சீல் பண்ணிடலான்ட்டு முடிவு பண்ணிட்டு இந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிருக்காங்க. என்னதான் அந்த கணவர் தான் எல்லாத்தையும் பண்ணா கூட அவங்க மனைவி இதுக்கு முழு ஒத்துழைப்பும் கொடுத்திருக்காங்க. தன்னோட சொந்த பையனையே இவ்வளவு கொடுமைப்படுத்தி கொலை பண்ண குற்றத்துக்காகவும் அவனோட உடலை அத்தாரிட்டிஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணாம புதைச்ச குற்றத்துக்காகவும் இப்படி பல வழக்குகள் இந்த கணவன் மனைவி மேல பதிவு செய்யப்பட்டு இந்த கேஸ் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு போகுது. எலிசா ஏற்கனவே கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டதுனால அவங்களுக்கு அமெரிக்க நீதிமன்றத்தில் முப்பத்தி ரெண்டு வருஷம் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. இந்த கிரைம்ல முழுசா இன்வால்வ் ஆகி இந்த பையனை பல நாட்கள் கொடுமைப்படுத்தி சாப்பாடு தண்ணி இல்லாம கஷ்டப்படுத்தி கடைசி வரைக்கும் சித்திரவதை பண்ணி கொலை பண்ண இந்த பையனோட அப்பா லீலாண்ட் அப்படிங்கிற நபருக்கு பரோல வெளிவர முடியாத மாதிரி எழுபத்தி ஆறு வருஷம் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. இப்போ இந்த தம்பதிகளுக்கு ரெண்டாவதா பிறந்த அந்த பெண் குழந்தைய ஃபாஸ்டர் கேர்ல விடாம ஜெயிலுக்கு போன இந்த எலிசாவுக்கு ஒரு சகோதரி இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த குழந்தைய நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எலிசாவுக்கு பிறந்த ரெண்டாவது பெண் குழந்தைய அவங்க இப்போ வரைக்கும் அவங்க தான் வளர்த்துட்டு வராங்க. இந்த எலிசாவோட சகோதரி பார்க்க ஒரு நல்ல பெண்மணி மாதிரி தான் தெரியுது. கேடனோட மரணத்தை பத்தி அவங்க சொன்ன விஷயம் உண்மையிலேயே ரொம்பவே நெகிழ்ச்சியா இருந்தது. நான் ஃபர்ஸ்ட் டைம் கேடனை எங்க பார்த்தேன்னா, அவன் ஜஸ்ட் அப்பதான் பிறந்து வர்றான். அந்த நியோனாட்ரி யூனிட்ல இருந்து அவனை அப்படியே கையில தூக்கிட்டு வரும்போது அவ்வளவு சாஃப்டா பார்க்கவே ரொம்ப அழகா இருந்த அந்த பச்சை குழந்தைய ஒரு ஏழு எட்டு வருஷம் கழிச்சு கொலை பண்ணி, கொடுமையாக கொலை பண்ணி ஒரு நாய் கூண்டுக்குள்ள போட்டு காங்கிரீட் ஃப்ளோர்ல போட்டு மூடியிருக்காங்க. அந்த டீகம்போஸ் ஆன உடலை பார்த்துட்டு என்னால் பல நாட்கள் தூங்க முடியல. உண்மையிலேயே அவ்வளவு நல்ல பையன். சில குழந்தைகள் பயங்கரமாக சேட்டை பண்ணும், பெற்றவங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்கும். இவன் அந்த மாதிரி எந்த தொந்தரவும் கொடுக்காம அழகா அமைதியா அப்பா அம்மா சொல் பேச்சு கேட்டு நடக்கிற ஒரு நல்ல பையனாக தான் இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த பையனை கொலை பண்றதுக்கு இவங்களுக்கு எப்படி தான் மனசு வந்துச்சோ அப்படிங்கிற மாதிரி எலிசாவோட சகோதரி சொல்றாங்க. குழந்தைகள் சம்பந்தமா நான் எவ்வளவோ கேசஸ் கவர் பண்ணியிருக்கேன். நிறைய கேசஸ் எனக்கு மனதளவில் பெரிய லெவல் பாதிப்பை உண்டு பண்ணல. மேபி இந்த கேஸ் எனக்கு கொஞ்சம் பர்சனல் கனெக்டை கொடுக்குது. Because என்னோட பையனுக்கும் ஜஸ்ட் ஏழு வயசு ஆகுது. இந்த கேஸில் ஒவ்வொரு இன்சிடென்ட்டாக அந்த பையன் முகத்தை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு என்னோட சன் தான் ஞாபகம் வருது. அவ்வளோ ஒரு பச்சை பையன், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கான், பார்க்கவே தெரியுது ரொம்ப ஸ்மார்ட்டான பையன். இப்படிப்பட்ட பையனை எந்த ஒரு காரணத்துக்கும் இல்லாமல் கொலை பண்ணுறதுக்கு எப்படி தான் இந்த பெத்தவங்களுக்கு மனசு வந்துச்சோ? உண்மையிலே அவங்க மனுஷங்களா இல்லை மனுஷங்க போர்வையில் இருக்கிற ஒரு மிருகமா அப்படின்னு சொல்ல தெரியல. இந்த கேஸ் மட்டுமல்ல, நான் ரீசெண்டாக நிறைய கேஸ் கவர் பண்ணியிருக்கேன். பெத்தவங்களே தன்னோட சொந்த குழந்தையை கொலை பண்றாங்க. அதுக்கு என்ன காரணம் இருக்கும்? ஜென்ரலா ஒருத்தவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையில நம்ம எல்லாத்தையும் விட குழந்தைகளுக்கு தான் நிறைய முக்கியத்துவம் கொடுப்போம். அவங்களோட உடல் நலம், அவங்களோட கல்வி, அவங்களோட எதிர்காலம் அப்படின்னு நம்மளோட முழு ஃபோக்கஸும் பார்த்தீங்கன்னா குழந்தைகளை சுற்றி தான் இருக்கும். நமக்கு எது வந்தால் கூட கவலைப்பட மாட்டோம், குழந்தைங்க சேஃபாக இருக்கணும் இப்படிங்கிற மாதிரி ஹேண்டில் பண்ணுற ninety nine point nine nine percentage parents நம்ம அப்படி தான் பார்த்துருக்கோம். பட் பெற்றோர்களையும் சில கருப்பு ஆடுகள் இந்த மாதிரி இருக்க தான் செய்கிறாங்க. நான் நிறைய ஆர்டிகல்ஸ் படித்து பார்த்தேன். என்ன காரணத்துக்காக ஒரு பெற்றோர்கள் தன்னோட குழந்தையை கொலை பண்றாங்க, எதுக்காக குழந்தைகள் மேல அவ்வளவு வெறுப்பு வருது அப்படின்னு படிச்சும்போது நான் என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா, ஜென்ரலாக நம்மளோட மனிதன் மனிதனோட இயல்பு என்ன அப்படின்னா, இப்போ ஆஃபீஸ்லேயே எடுத்துக்கிட்டீங்களா, நம்ம திடீர்னு ஒரு கோவம் வருதுன்னு வச்சுங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம மேனேஜர் நம்மளை திட்டி போட்டார், கோவம் வந்துருச்சு அவர் மேலே. நம்ம அந்த கோவத்தை அவர் மேலே காட்ட முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு கீழே வேலை பார்க்குறவங்க போய் அந்த கோபத்தை காட்டுவோம். ஸோ ஜென்ரலாக மனிதனோட இயல்பு என்ன அப்படின்னா, நம்ம நமக்குள்ளே இருக்கிற கோபத்தையும் வெறுப்பையும் யாருக்கிட்டையாவது போய் காமிக்கிறோம் அப்படின்னா, அவங்க அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னா அவங்ககிட்ட போய் நம்ம கண்டினியூ பண்ண மாட்டோம். யார்கிட்டயே ஒரு கோபத்தை காமிக்கிறோம், அவங்க சைடு எந்த எதிர்ப்பும் தெரி தெரிவிக்கல அப்படின்னா நமக்கு அவங்க ஒரு வடிகாலாக படுவாங்க. நம்மளோட கோபம், தாபம், வெறுப்பு எல்லாத்தையும் அவங்ககிட்ட காமிக்க ஆரம்பிப்போம். அந்த மாதிரி தான் சில பேரண்ட் தன்னோட குழந்தைகளை அவங்க கோப தாபங்களை தன் தணிக்கிறதுக்கு ஒரு வடிகால் மாதிரி பயன்படுத்திக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நிறைய காரணம் சொல்றாங்க ஒரு பெற்றோர்கள் தன்னோட குழந்தைகளை கொலை பண்றதுக்கு. மெயினான ரீசன், இப்போ ஒரு கணவன் மனைவிக்குள்ள சண்டை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சண்டையில கணவனுக்கு மனைவி மேல கோபம் இருக்கும், மனைவி கணவன் மேல கோபம் இருக்கும். அப்போ அந்த கோபத்தை ரெண்டு பேருமே குழந்தைகள் மேல தான் காமிப்பாங்க. நான் எல்லா பெற்றோர்களையும் சொல்லலை, இந்த மாதிரி அஃபெக்டான பெற்றோர்களை சொல்றேன். ஸோ முதல் காரணம், அவங்க கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட கருத்துப்பாடுல கருத்து வேறுபாடுல சண்டை போடுறப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்களா, ஒரு எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு போயிட்டு கணவன் மேல வெறுப்பும் மனைவி மேல வெறுப்பும் வரும்போது இரு ஒன்றை நான் பழி வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா அவங்கள பழி வாங்க முடியாம அந்த கோபதாபத்தை எல்லாத்தையும் அவங்களோட குழந்தைகள் கிட்ட காமிக்க ஆரம்பிப்பாங்க. சில பேர் டிவோர்ஸ் ஆகி போறப்ப குழந்தைகள் மேல வெறுப்பு வரலாம். சில பேர் சிங்கிள் பேரண்டா இருக்கிறவங்க இன்னொருத்தர் திருமணம் பண்ணிக்கும் போது ஒரு வளர்ப்பு தாயோ தந்தையோ இந்த மாதிரி குழந்தைகளை கொடுமைப்படுத்தி கொலை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதையெல்லாம் தாண்டி சில பேர் பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு கணவனை பழி வாங்குறேன்ட்டு குழந்தைய கொலை பண்ணுவாங்க, மனைவியை பழி வாங்குறேன்னு கணவனை கொலை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ், சில பேர் பார்த்தீங்கன்னா பெற்றவங்களுக்கு இந்த கேஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கணவனுக்கு சரியான வேலை இல்லை, மனைவி தான் முழு டைமும் அந்த வேலை பார்த்து குடும்பத்தை காப்பாற்றுறனால அவங்களுக்கு அளவுக்கு அதிகமான மன அழுத்தம் இருந்திருக்கு. இந்த கணவன் போதை மருந்துக்கு அடிமையானவன். இப்படி ரெண்டு பேரண்ட்டுக்குமே வேற வேற பிரச்சனை இருந்ததுனால அவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு let out தேவைப்பட்டதுனால அதை குழந்தை மேலே காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை எல்லாத்தையும் தாண்டி சில பேருக்கு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் இருக்கும். அந்த கோபத்தை குழந்தைகள் மேலே தான் காமிப்பா இருப்பாங்க. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, ஒரு பேரண்ட் பெத்தவங்க அப்படின்னா உடல் ரீதியாக வலிமையாக இருப்பாங்க. அவங்களோட கோப தாபத்தை ஒரு குழந்தைகிட்ட காமிக்கும் போது அந்த குழந்தையால எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்க முடியாது. உடல் அளவும் சரி, பிசிக்கலாவும் அந்த குழந்தை ஸ்ட்ராங்காக இருக்காது, மென்டலாகவும் ஸ்ட்ராங்காக இருக்காது. சரி, வீட்டை விட்டு வெளியில் போறேன்னா எங்கே போகும், சாப்பாட்டுக்கு வழி இருக்காது. அதனால தான் குழந்தைகள் வேறு வழியே இல்லாமல் அப்பா அம்மா கொடுமையை தாங்கிட்டு பல நேரம் இந்த மாதிரி வீட்டில் இருக்காங்க. நிறைய குழந்தைகள் இந்த மாதிரி பரிதாபமாக கொலை செய்யப்படுறாங்க. ஸோ ஒரு பெத்தவங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், ஆயிரம் ஒரு கஷ்டங்கள் இருக்கலாம். அதுக்காக அவங்க குழந்தை குழந்தையை கொடுமைப்படுத்துறதோ, ஒரு உயிரை எடுக்கிறதுக்கு இன்னொரு உயிருக்கோ, இல்லை ஒரு உயிரை கொடுமைப்படுத்துறது இன்னொரு உயிருக்கோ எந்த விதமான அனுமதியும் கிடையாது. அதுக்கு யாருமே இங்க எந்த பெர்மிஷனும் கிடையாது. ஸோ ஒட்டுமொத்தத்தில் இந்த கேஸ்ல இருந்து நான் லேர்ன் பண்ணிக்கிட்ட விஷயம், பெத்தவங்க அவங்களோட ப்ராப்ளத்தை குழந்தைகள் மேல திணிக்க ஆரம்பிக்கிறாங்க. சில பேரண்ட் ஜஸ்ட் கோவப்பட்டு திட்டிட்டு போயிடுவாங்க. பட் இந்த மாதிரி இருக்கிற சில பேரண்ட் ரொம்ப ஒரு வயலண்டான பிஹேவியர் பண்ணி இந்த மாதிரி குழந்தைகளை கொலை பண்ற அளவு கூட போயிட்டாங்க. இன் கேஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க ஏதாவது ஒரு பேரண்ட் நீங்க அந்த மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா, உங்களோட கோபதாபம் எல்லாத்தையும் குழந்தைகள் மேலே காமிச்சிங்கன்னா அது எந்த விதத்திலையும் நியாயமே கிடையாது. உங்களுக்கு கோபதாபம் இருந்துச்சுன்னா அது let out பண்ணுறதுக்கு ஆயிரம் வழி இருக்குது. மெடிடேஷன் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, ரிலாக்ஸேஷனுக்காக வாக்கிங் போங்க. அதுக்காக உங்கள் கோபதாபங்களை காமிக்கிறது குழந்தை தான் கிடைச்சதா? ஸோ உங்களோட கோப தாபம், வெறுப்பு, கஷ்டம், சைக்காலஜிக்கல் இஷ்யூ, ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் சரி ஒரு குழந்தை மேலே உடல் அளவுலையும் காமிக்காதீங்க, மனதளவுலையும் எமோஷனலாகவும் அந்த குழந்தையை திட்டாதீங்க. Because அந்த குழந்தைகள் முழுசாக பெற்றவங்களை நம்மளை நம்பி தான் இருக்காங்க. ஸோ ஒரு பேரண்ட் குழந்தைகளை பார்த்துக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. இன்கேஸ் எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, என்னோட இந்த மாதிரி குழந்தைகளை என்னால் சரியாக பார்த்துக்க முடியல, என்னோட குழந்தைகளை நான் ஆட்டோமேட்டிக்காக கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறேன், நாளைக்கு நானே என்னோட குழந்தைய ஏதாவது பண்ணிடுவேன்னு ஒரு பய உணர்ச்சி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு மனநல மருத்துவர் அணுகுங்க. இல்லை அதுக்கு மேலேயும் என்னோட குழந்தைகளை நல்லபடியாக நான் பார்த்துக்க முடியல அப்படின்னா இந்த நாட்டில் எவ்வளோ பேர் குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, தாராளமாக கொடுங்க, நல்லபடியாக பார்த்துப்பாங்க. ஸோ அட் the end இந்த கேஸ் நம்ம எவ்வளவோ கேசஸ் பார்த்துருப்போம். இந்த மெசேஜ், இந்த கேஸில் நான் சொல்கிற மெசேஜ் முழுவதும் பெற்றோர்களுக்காக. ஸோ குழந்தைகளை ரொம்ப ஆரோக்கியமாக உடல் அளவிலும் மனதளவிலும் எந்தவித ஒரு கொடுமைப்படுத்தாமல் அவங்கள பக்குவமாக வளர்த்து கொண்டு வர வேண்டியது ஒரு பெற்றோர்களோட கடமை. இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.